நான் வந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிக்கு வந்து அண்ணாத்தே ஷூட்டிங் போகிறேன். என்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அசிஸ்டண்ட்லாம் கூப்பிட்டு வராங்க, நீங்கள் மட்டும் சார் வந்துருங்க சார், ஏன்னா நம்ம வெளி ஸ்டேட்டில் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. நான் போகிற பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா 3 பேர் வர்றாங்க. யார் என்னன்னு கேட்குறேன் நான். கரெக்டாக அந்த ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் காலையில் 5:30 மணிக்கு இறங்கும்போது என் பின்னாடி அவங்க இறங்குனாங்க. அப்போ தான் நான் பேசுகிறேன், யாருன்னா soori சார் அசிஸ்டண்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா 3 அசிஸ்டன்ட் இருக்காங்க. 2021 10 வருஷத்துலேயே அவருடைய வளர்ச்சி அபரிவிதமாக ஆயிடுச்சு. soori சார் வந்து லேக்ஸ் கணக்கில் அது வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் அவருக்கு திறமை இருக்குது, திறமை இல்லைன்னா கிடையாது. அந்த எஸ்கே சார் ஆகட்டும், அப்புறம் வந்து விஜய் சேதுபதி சார் ஆகட்டும், இன்றைக்கி வந்து எஸ்கே சார் மேலே வர்றதுக்கு ஒரு லிஃப்ட்டு வந்து soori சார் தான்.
இப்போ vaadivaasal திரைப்படத்திலிருந்து surya விலகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு.
சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாம். முதல்ல சொல்லுவாங்க, அப்புறமா வந்து சேர்ந்து நடிப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து surya சார் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தான். ஏன்னா இப்போ பாலா சார் வந்து surya சார் வந்து நந்தா பண்ணும்போதும் சரி, அதுக்கப்புறம் பிதாமகம் பண்ணும்போதும் சரி, surya சார் அவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது.
வணக்கம் ராஜேந்திரன் சார்.
வணக்கம் நிவேதா மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கா.
நடிகர் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு இந்த நடிகரை பத்தி கேட்டே ஆகணும் சார். என்னன்னா நாளைக்கு அவருடைய 31ஆம் தேதி அவருடைய garudan திரைப்படம் ரிலீஸ். soori அவர்கள் கொட்டுக்காளி திரைப்படம் வந்துட்டு விடுதலை திரைப்படத்தை விட ஒரு படி மேலேயே இருக்கும் அப்படின்னு சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்றாரு. ஸோ அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல வந்து சூரியோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து பயங்கரமா தெரியுது. ஏன்னா விடுதலை படம் பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு surya இது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அவருடைய இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் அவருடைய இந்த வளர்ச்சியும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி. ஏன்னா நான் கண்கூடாக பார்த்துருக்கேன் soori சாரை வந்து. ஏன்னா நான் சினிமாவுக்கு வந்தது வந்து 86ல் வந்தேன். எனக்கு பிறகு தான் வந்து soori சார்லாம் வந்தார். ஆக்சுவலி வந்து soori சார்லாம் வந்து வந்து செட்டில் வந்து வேலை செஞ்சாங்க.
ஓகே.
அப்போ வந்து செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா லைட்டை வந்து ஃபிட் பண்ணுவாங்க. அந்த லைட்டில் வந்து அவர் வந்து அசிஸ்டண்ட்டாக வந்தார். நானே பார்த்துருக்கேன், அது கண்கூடாக நானே பார்த்துருக்குறேன். ஏன்னா நான் வேலை செஞ்ச படங்கள்லாம் நானே பார்த்துருக்குறேன். ஆஃப்டர் that வந்து அவர் நடிகர் ஆகிட்டார். 2011 நான் அவர் ஸ்ரீகாந்த் சார்லாம் ஒரு படம் பண்ணோம். திருப்பூரில் தான் ஷூட்டிங் வந்து பாகன் அப்படின்னு ஒரு படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா soori சார் வந்து அப்போ தான் அப்கமிங்கில் இருந்தார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அவருக்கும் ஒரே பேமெண்ட்டு தான். எனக்கு அந்த படத்தில் நான் அசிஸ்டண்ட் வச்சுருந்தேன், soori சாருக்கு அசிஸ்டண்ட் கிடையாது.
ஓகே.
2011 2021 10 வருஷம் கழித்து நான் வந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிக்கு வந்து அண்ணாத்தே ஷூட்டிங் போகிறேன்.
என்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அசிஸ்டண்ட்லாம் கூப்பிட்டு வராங்க, நீங்கள் மட்டும் சார் வந்துருங்க சார், ஏன்னா நம்ம வெளி ஸ்டேட்டில் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. நான் போகிற பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா 3 பேர் வர்றாங்க. யார் என்னன்னு கேட்குறேன் நான். கரெக்டாக அந்த ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் காலையில் 5:30 மணிக்கு இறங்கும்போது என் பின்னாடி அவங்க இறங்குனாங்க. அப்போ தான் நான் பேசுகிறேன், யாருன்னா soori சார் அசிஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா 3 அசிஸ்டன்ட் இருக்காங்க. 2021 10 வருஷத்துலேயே அவருடைய வளர்ச்சி அபரிவிதமாக ஆயிடுச்சு.
ஓகே.
ஏன்னா இப்போ நாங்கள் 2 பேரும் ஒரே, நான் இன்றைக்கும் அதே பேமெண்ட்டு தான் வாங்கிட்டு இருக்கேன். பட் soori சார் வந்து லேக்ஸ் கணக்கில் அது வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் அவருக்கு திறமை இருக்குது, திறமை இல்லைன்னா கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நான் என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட நான் 36 37 வருஷம் இருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் சினிமாவில் ஃபஸ்ட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் தான். ரெண்டாவதுன்னு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்கு. நான் சொல்கிறது மூணாவது தான் திறமை. ஃபஸ்ட்டு கான்டாக்ட் இருந்தாலே நீங்கள் சினிமாவில் வந்துடலாம். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இந்த மூணுமே வந்துச்சுன்னா எங்கேயோ போயிடுவாங்க.
ம் ம்
பட் soori சார் வந்து நான் அன்னைக்கு எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் பார்க்குறேன். ஏன்னா அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே அவர் பழகுறாரு. அவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்தால் கூட பழச அவர் மறக்கலை, அப்படியே தான் எல்லாத்தையுமே பழகுறாரு.
ஓகே.
நிச்சயமாக அதை தான் சொல்கிறேன் நான். ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல மனசு இருந்தாலே போதும், அவன் மேலே டாப்பில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து soori சாரோடைய வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சி. நான் விடுதலையிலலாம் வந்து அதுக்கும் மெனக்கெட்டிருக்காரு. ஏன்னா அதுக்கும் வந்து நிறைய ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு. மேலே இருந்து குதிச்சிருக்கிறாரு, கால்லெல்லாம் அடிபட்டிருக்கு, அந்த அடியோடெல்லாம் வேலை செஞ்சுருக்கிறாரு.
ம்
ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து இன்றைக்கி வந்து சில இயக்குனர்கள் அவரை வந்து பரிணாமம் அவருடைய வளர்ச்சியில் வந்து இன்வால்வ் ஆகி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ இன்னைக்கு கூட நீங்கள் சொன்னீங்க, நாளைக்கு கூட garudan படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா vetrimaran மாதிரி டைரக்டர் சார்லாம் வந்தாங்கன்னா நிச்சயமாக அது அவர் மட்டும் கிடையாது, எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் இந்த மாதிரி இயக்குனர்கள்ட்ட வந்து மோல்ட் ஆயிடுவாங்க.
ம் ம்
இப்போ நானே இருக்கிறேன்னா எனக்கு ஆப்டாக ஒரு கதையை பண்ணி எனக்கு அந்த மாதிரி vetrimaran மாதிரி சார் மாதிரி ஒரு இயக்குனர் வந்துட்டாங்கன்னா நம்மளும் நிச்சயமாக அதில் வந்து நிச்சயமாக சைன் ஆகும், சக்ஸஸ் ஆகும்.
ஓகே.
ஸோ soori சாருக்கு ப்ளஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோஸ் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. அந்த எஸ்கே சார் ஆகட்டும், அப்புறம் வந்து விஜய் சேதுபதி சார் ஆகட்டும், இன்றைக்கி வந்து எஸ்கே சார் மேலே வர்றதுக்கு ஒரு லிஃப்ட்டு வந்து soori சார் தான். அவருடைய படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நிறைய படங்களில் இவர் காம்போ வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு.
ம் ம்
ஸோ அது அவங்களுடைய லிஃப்ட்டுக்கும் இவர் ஒரு காரணம். ஸோ வந்து அவர் அதாவது soori சாரே வந்து நிறைய பேட்டிகளே சொல்லியிருக்காரு, நான் வந்து எனக்கு வந்து ஹீரோ அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொன்னாங்கன்னா நான் முதல்ல அந்த கதையை என் பொண்டாட்டிட்டு தான் சொல்லுவேன், ரெண்டாவது நான் எஸ்கேட்ட சொல்லுவேன். அவரே வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அவங்களுக்குள்ள வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்குது. அதேமாதிரி விஜய் சேதுபதி சாரை மாமான்னு தான் இவர் கூப்பிடுவார். ஸோ வந்து அவருடைய வளர்ச்சி வந்து நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் நிச்சயமாக ஒரு நல்ல இன்னும் நல்ல இடத்துக்கு வருவார்.
ஓகே.
ஏன்னா டேலண்ட் இருக்குது, கான்டாக்ட் இருக்குது, லக் இருக்குது, ப்ளஸ் பழசை மறக்காத அந்த மனசு இருக்குது. ஸோ இன்னும் பெரிய இடத்துக்கு அவர் வருவார்.
Okay sir. sivakumar அவர்களுடைய குடும்பத்திற்கும் டைரக்டர் அமீர் அவர்களுக்கும் வந்துட்டு ஒரு பெரிய மனக்கசப்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது vaadivaasal திரைப்படத்துல surya க்கு ஆப்போசிட்டா வில்லனா நடிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம், பல வருடங்கள் கழிச்சு அவரோட இணையறதுல ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு அமீர் அவர்கள்
அமீர் சார் பேட்டி கொடுத்துருந்தார்.
ஒரு போஸ்ட் வேற போட்டிருந்தாரு.
ஆமாம்.
அப்படி இருந்த நிலைமையில இப்போ vaadivaasal திரைப்படத்துல இருந்து surya விலகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. vetrimaran அவர்கள் வந்துட்டு ஏதோ மனக்கசப்பு ரெண்டு பேருக்கும் நடுவுல, அதனால வந்துட்டு surya வெளியேறாரு. என்ன காரணம், எதுக்காக இப்படி? அதே மாதிரி இந்த திரைப்படத்துல இப்போ surya இல்லைன்னா அடுத்து வந்துட்டு தனுஷ் அவர்கள் நடிப்பாரு அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இது உண்மையா?
இல்லை, ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்து பாலா சார் படத்துலேருந்தே அவர் வந்து விலகிட்டார்.
ஆமா.
ஆமாம். அதுக்கப்புறம் அருண் விஜய் சார் பண்ணார் வணங்கான்ல டைட்டில்.
வணக்கம்.
ஆமாம். அதே மாதிரி இவங்களுக்குள்ளே என்ன கருத்து வேறுபாடுங்கிறது நமக்கு தெரியலை. சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாம். முதல்ல சொல்லுவாங்க, அப்புறமா வந்து சேர்ந்து நடிப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து surya சார் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தான். ஏன்னா இப்போ பாலா சார் வந்து surya சார் வந்து நந்தா பண்ணும்போதும் சரி, அதுக்கப்புறம் பிதாமகம் பண்ணும்போதும் சரி, surya சார் அவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது. ஏன்னா நானே வந்து பிதாமகன்லாம் நடிச்சிருக்கேன் பாலா சார் படங்களில். அதுக்கப்புறம் இப்போ அந்த வணங்கான் பண்ணும்போது பெரிய ஆர்டிஸ்ட் ஆகிட்டார். பாலா சார் வந்து அதே மாதிரி பழசு மாதிரியே நினச்சி கூட வந்து அந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்க கூடாதோ அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் நினைக்கிறேன்.
ஓகே
ஏன்னா அப்போது வந்து அப்கமிங்கில் வரும்போது 100 நாள், 150 நாள், 200 நாள் டேட் கொடுப்பாங்க ஆர்டிஸ்ட்டு. பட் இப்போ நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் வந்து அதே மாதிரி 150 நாள், 200 நாள் டேட்டு கொடுப்பாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். ப்ளஸ் அது அவங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன் தான் சொன்னாங்க. பட் நாகர்கோயிலில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது சொன்னாங்க. நாகர்கோயிலில் எல்லாருமே அசம்பிள் ஆகி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது லொக்கேஷன் பார்க்குறதுக்காக சார் கிளம்பிட்டார், பாலா சார் கிளம்பிட்டார். பட் லேட்டாக வந்தார். வந்துட்டு ஷூட்டிங் வந்து இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பேக்கப் அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்குள்ள ஒரு இது ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஓகே ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து படம் வந்து ட்ராப் ஆகி அப்புறமா அதில் அருண் விஜய் சார் வந்து நடிக்க ஆரம்பித்தாருன்னு சொன்னாங்க. நம்ம காது வழியே வந்த செய்தி.
ம்
ஸோ இப்போ வந்து vaadivaasal உம் அந்த மாதிரி அவங்களுக்குள்ளே இருக்கலாம். ஏன்னா அவங்க டேட்டு வந்து அதிகமாக கேட்டிருக்கலாம், இவர் வேறு படங்களுக்கு டேட்டு கொடுத்துருந்துருக்கலாம்.
ம்
ஏன்னா அப்கமிங்கில் வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுவாங்க டேட்டு. வாழ்ந்ததுக்கப்புறம் வந்து டேட்டு தான் அவங்களுக்கு காசு, டேட்டு தான் அவங்களுக்கு காசு.
புரியுது.
50 நாள் 60 நாள் அந்த டேட்டு தான் காசு. 120 நாள் அவங்க ரெண்டு படத்துக்கு டேட்டை கொடுத்துருவாங்கல்ல. ஸோ அதனால் கூட அவங்க வந்து மாறி இருக்கலாம். அது அவங்களுக்குள்ள விஷயங்கள் நமக்கு இன்னும் வெளியில் தெரியலை.
ஓகே.
பட் இதை வணங்கம்ல எனக்கு வந்து காதுபட நம்ம அங்கே இப்போ ஸ்பாட்டில் இருந்தவங்க சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன்.
surya சார் வந்துட்டு அரசியலுக்குள்ள வராரு அவருடைய அகரம் ஃபவுண்டேஷன், உழவன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அடித்தளத்துல வந்துட்டு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்களை வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா?
இல்லை, அது அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாங்க. ஓட்டு போடுற நீங்கள் கூட வரலாம், நான் கூட வரலாம். அது காலத்தின் கட்டாயம் அப்படி இருந்ததுன்னா வரலாமே. அது வந்து நம்ம நினச்சி பார்க்கல. கெஜ்ரிவால் வந்து ஓரமாக அண்ணாகசரை பக்கத்தில் உண்ணாவிரதம் இருந்தவர் இன்றைக்கி டெல்லியில் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார்ல. அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம், சினிமாவிலையும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு நிமிஷத்தில் என்ன வேணாலும் நடக்கிற இது வந்து ஒன்று சினிமா, இன்னொன்று அரசியல். அதனால் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு sivakumar சார் இவங்க ரெண்டு பேரையும் வந்து அரசியலுக்கு விட மாட்டார்.
ஓகே
ஏன்னா அவர் வந்து திமுக கலரு, sivakumar சார் வந்து பக்கா திமுக ஃபேவர் அவர். அதனால் வந்து அதெல்லாம் மீறி வந்து இவங்களை வந்து விட மாட்டார். அவங்க வந்து ஃபவுண்டேஷன் வச்சிருக்கிறது என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அது அந்த அகரம் ஃபவுண்டேஷன் சொல்கிறீங்க, உழவன் ஃபவுண்டேஷன் சொல்கிறீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எல்லாருமே ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டுலாம் வச்சுருவாங்க. ஏன்னா அபரிவிதமாக பணம் வரும்போது அதெல்லாம் வச்சு தான் ஆகணும்.
okay
அதனால் அதை வச்சிருவாங்க அவங்க. பட் அவங்க அரசியலுக்கு வருவாங்கங்கிறது கொஸ்டின் மார்க் தான்.
okay Rajendran sir, so இன்னைக்கு வந்துட்டு நேர்காணல கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை உங்க பாணியிலேயே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நிவேதிதா, வணக்கம்.